வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
என்ன கிருஷ்ணம்மா, பொண்ணு வளக்காப்பு நல்லபடியா நடந்துச்சா?
உங்க புண்ணியத்துல நல்லபடியா நடந்துச்சுமா.
வெளியே போயிட்டு வரேன்.
வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா, வண்டிலாம் ரெடியா இருக்கு, எங்க போகணும்னு சொல்லுங்க, முன்னாடி போறோம்.
நீங்க கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறது கூட உங்க பாதுகாப்புக்கு கூட ஆள் வர வேண்டியிருக்கு. அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் உங்க புருஷன் வாழ்ந்துட்டு இருக்காரு.
நீங்க யாருமே வர வேண்டாம், சாவியை கொடுங்க.
அம்மா, தனியாவா போறீங்க?
ஒண்ணும் பயப்பட வேண்டாம், நான் நல்லாவே வண்டி ஓட்டுவேன். வினோதினி,
வாங்கம்மா.
என்னம்மா வீடெல்லாம் நல்லா வசதியா இருக்கா?
எங்களுக்கு இவ்வளவு பெரிய வீடு தேவையில்லம்மா. அண்ணாச்சி சொன்னதை தட்ட முடியாம நாங்க இங்க இருக்கோம்.
இனிமே உன் உடம்ப நல்லா பாத்துக்கணும். பலகாரம் எல்லாம் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்.
எனக்கு அம்மா இல்லாத குறையே தெரியாம என்ன பாத்துக்கிறீங்க.
தம்பி தம்பி தம்பி, நீங்க போறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு தம்பி. வேண்டாம் தம்பி, வேண்டாம் தம்பி.
ரமணா எங்கம்மா?
வெளியே போயிருக்காரு.
அன்னைக்கு எங்க கம்பெனி பத்தி நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தப்பவே உன்னை நான் தீர்த்து கட்டி இருக்கணும். எங்க அப்பா செஞ்ச தப்பு விரலால கிள்ளி எறிய வேண்டியதை கோடாலியால வெட்ட வேண்டிய அளவுக்கு வந்துருச்சு. என் மகனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு இப்ப என்ன சொந்தம் கொண்டாட வந்துட்டியா? உன் புருஷனுக்கு நீதானே எல்லாம். உன்னை க்ளோஸ் பண்ணிட்டா அவன் கொட்ட அடங்கிடும் பாரு. உன்னால தாண்டி என் பையன் என்ன விட்டு பிரிஞ்சான்.
என்னது இது, பந்தெல்லாம் போட்டு கோலாகலமா இருக்கு. நம்ம தொழிலாளர்களுக்கு காலனி கட்டுற விஷயம் இன்னைக்கு தான் கவர்மெண்ட்ல ஓகே ஆக போகுதுன்னு காயத்ரி சொன்னது தப்பா போச்சு. நான் வந்து சொல்லலாம்னு பார்த்தேன், அவன் முந்திக்கிட்டான். பந்தெல்லாம் போட்டு ஜமாச்சிருக்கா, கூட்டத்தை வேற கூட்டி வச்சிருக்கிறா. சிவா நான் செய்யற எல்லா நல்ல காரியங்களுக்கும் காயத்ரி அம்மா எனக்கு பக்கபலமா இருந்திருக்காங்க.
சார், ஆமா சார்,
நாம கட்டுற அந்த காலனிக்கு காயத்ரி காலனின்னு பேர் வச்சலாம்ல?
ரொம்ப பொருத்தமா இருக்கு சார்.
என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா? என்ன சொல்லுங்க. எல்லாரும் ஒரு மாதிரியா இருக்கீங்க. என்னாச்சு? ஏதாச்சும் பேசுங்க, சொல்லுங்க, என்னாச்சு? அப்பா, ஏன் எல்லாரும் ஒரு மாதிரியா இருக்காங்க? ஏதாவது பிரச்சனைனா நாளாட்டி என்ன காயத்ரி சொல்ல வேண்டியதானே? காயத்ரி,
ஊரு சனத்தை ஊட்டி வளர்த்த உத்தமி, இங்கு ஊர்வலந்தாம் போகிறாளே பத்தினி. ஊரு சனத்தை ஊட்டி வளர்த்த உத்தமி, இங்கு ஊர்வலந்தாம் போகிறாளே பத்தினி. எங்க தாய் குலமே உனக்கு பசுந்தங்கம் போல மனசு, இந்த பூமி கூட சிரிசு, உந்தன் உள்ளம் ரொம்ப பெருசு. உத்தமியே ஊரு சனம் உன்னையே பாடுதம்மா, பத்தினியே சாமி வந்து தரையில் தூங்குதம்மா. ஊரு சனத்தை ஊட்டி வளர்த்த உத்தமி, இங்கு ஊர்வலந்தாம் போகிறாளே பத்தினி. மனம் போல மஞ்ச நல்ல மகராசி ராசாத்தி, ஈடு சொல்ல பூமியிலே இருப்பாளா இன்னொருத்தி. தாரந்தாம் புருஷனையே தாங்குகிற ஆதாரம், ஆதாரம் இல்லைன்னா ஆலமரம் என்னாகும்? அன்னமே ஆருயிரே அன்பு வச்ச பைங்கிளியே, அம்மம்மா நீ பறந்து போனதென்ன ஊர்வெளியே. உத்தமியே ஊரு சனம் உன்னையே பாடுதம்மா, பத்தினியே சாமி வந்து தரையில் தூங்குதம்மா. மகனே மகனே பெத்தாத்தாளும் போயாச்சு, தாயில்லா பிள்ளை என்று நீயும் இங்கு ஆயாச்சு. அப்பனுக்கு ஆதரவா பெத்தவளும் நின்னாளே, தந்தை சொல் வேதம் என்று உன்னிடத்தில் சொன்னாளே. ஆளுக்கோர் பக்கம் நின்று மோதுவதை பார்க்கையிலே போதுமட சாமி என்று பொன்னுலகம் போனாளோ. உத்தமியே ஊரு சனம் உன்னையே பாடுதம்மா, பத்தினியே சாமி வந்து தரையில் தூங்குதம்மா. ஊரு சனத்தை ஊட்டி வளர்த்த உத்தமி, இங்கு ஊர்வலந்தாம் போகிறாளே பத்தினி. எங்க தாய் குலமே உனக்கு பசும் தங்கம் போல மனசு, இந்த பூமி கூட சிறுசு, உந்தன் உள்ளம் ரொம்ப பெருசு. உத்தமியே ஊரு சனம் உன்னையே பாடுதம்மா, பத்தினியே சாமி வந்து தரையில் தூங்குதம்மா.
நில்லுங்கப்பா. அப்பா, நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்கன்னு நல்லா தெரியும். உங்களை நான் போக விட மாட்டேன். இப்படி ஒரு பாதகத்தை பண்ணிட்டு பெரிய மனுஷனா கூட்டம் போட்டுக்கிட்டு கொடி ஏத்தி அந்த மந்திரி திரும்ப அதை பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றியா? என்னைக்கோ போக வேண்டியவனுக்கு இன்னைக்காவது ஒரு முடிவு கட்டிட்டு தான் நான் வீட்டுக்கு வருவேன்.
ஆமா, அப்ப கூட்டத்தை அழிச்சு அந்த ஏரியாவை சுடுகாட மாத்திட்டு தான் திரும்பணும். கிளம்பு அண்ணாச்சி.
உங்களுக்காக எங்க அப்பா இப்படி ஒரு வாழ்க்கை வாழ போய் இன்னைக்கு நான் தாயிலா பிள்ளை நின்னுட்டு இருக்கேன். எங்க குடும்பமே தெரியாம நான் பயம் கிடக்குது. அப்பா, எரிஞ்சிட்டு உங்க மனை மாத்திரம் இல்ல, என்ன பெத்த தாய் கொச்சிட்டு இருக்குது உங்க ரத்தம் மாத்திரம் இல்ல, என் ரத்தமும் தான். அம்மாவை கொண்டவனுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன். ஆனா உங்க வழியில இல்ல, என் வழியில. நீங்க உங்க வழியில போய் உங்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா உங்களை எனக்கு நான் தயாரில்லப்பா. அந்த அயோக்கிய மந்திரிக்கு நான் சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுக்குறேன். அவன் தூக்கு மேடையில ஏத்துறேன். இப்ப எல்லாரும் கலைச்சு போங்க, பிளீஸ் கலைச்சு போங்க. பிரபா, உன்னால அது முடியாது. உனக்கு உலகம் தெரியாது. பெத்த தாயை தவிர மீதி அத்தனை விலைக்கு வாங்கிடலாம் நினைக்கிற உலகம் இது. அவனுக்கு இருக்கிற பணபலத்துக்கும் அரசியல் அராஜகத்துக்கும் முன்னால உன் வாத தருவான் ஒன்னும் பண்ண முடியாது. அவனுக்கெல்லாம் அடிக்கு அடி, ரத்தத்துக்கு ரத்தம் தான். விடு. அப்பா, இதுக்கு மேல ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா நீங்க திரும்பி வரத்துக்குள்ள அம்மாவோட சதைக்கு மேல என்னோட உடம்பு எரிச்சிட்டு இருக்கும். எது முக்கியம்னு நீங்க முடிவு பண்ணுங்க. கணம் கோட்டார் அவர்களே, இந்த குற்றவாளி கூண்டில் நிற்கும் மந்திரி வடிவேலு அவரின் ஒரே மகன் ரமணாவை ஒரு குப்பத்து ஏழை பொண்ணுக்கு அண்ணாச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாருன்னு அண்ணாச்சி கொலை செய்ய துடிச்சிட்டு இருந்தார். அண்ணாச்சி மனைவி காயத்ரி, என் அம்மா காயத்ரி, அந்த ஏழை பொண்ணை சந்திக்க தனியா போனப்ப அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு அவங்க ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம ஈவு இறக்கம் இல்லாம கத்தியால குத்தி கொலை பண்ணிருக்காரு. அந்த பட்டப்பகல் கொலைய அவரோட வெறி காரணமாகவும் பணம் அரசியல் செல்வாக்குனால எதையும் சாதிக்கான தைரியத்தினாலையும் இந்த கொடூரமான கொலையை செஞ்சிருக்காரு. மிஸ்டர் வடிவேலு, இந்த கொலையை நீங்க தானே செஞ்சீங்க?
கொலைய நான் பண்ணனா? வாழ கொலைனாலே எனக்கு பயம். இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது பண்றதுக்கும் பொது நல சேவை செய்யறதுக்குமே நேரம் சரியா இருக்கு. இந்த கொலை கத்திரிக்காய் நான் போய் பண்ணுவேனா? உங்க சத்தியமா இந்த கொலையை நான் பண்ணல. பெரிய மனுஷன் அவ்வளவுதான் சொல்ல முடியும். மத்ததை என் வக்கீல் சொல்லுவார்.
Your honour, அமைச்சர் வடிவேலு தான் இந்த கொலையை செஞ்சாருன்னு எந்தவித ஆதாரம் இல்லாம அவர் மேல வீரிய சுமத்தி இந்த கோர்ட்டோட நேரத்தை வீணாக்குறார்.
வீண் பழி சுமத்தவில்லை your honour. அந்த கொடூரத்தை கண்ணால் பார்த்த முக்கிய சாட்சியத்தை இந்த கோர்ட்டுக்கு அழைக்க விரும்புகிறேன். அந்த சாட்சி மந்திரி வடிவேலின் மருமகள் வினோதினி.
ஏமா, கொலையை நீ கண்ணால பாத்தியா?
ஆமாங்க, அது எங்க வீட்டுல தான் நடந்தது.
இந்த கொலை சுமார் எத்தனை மணிக்கு நடந்தது?
காலையில ஒரு 11 மணி இருக்குங்க.
நிச்சயமா 11 மணிக்கு தானே?
ஆமாங்க.
நீ போலாமா?
Your honour, இங்க சாட்சி சொன்ன வினோதினி உண்மையை பேசிருக்காங்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா அவங்க வாக்குமூலத்தின்படி கொலை கரெக்டா 11 மணிக்கு தான் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? காயத்ரி 11 மணிக்கு தான் கத்தியால குத்தி கொல்லப்பட்டார். ஆனா இந்த கொலைய மந்திரி வடிவேலு செய்யல. அதே நாள் ஜனவரி 19ஆம் தேதி அதே நேரம் காலை 11 மணி. அப்போ நம்ம அமைச்சர் வடிவேலு ஜெர்மன் நாட்டு தொழில்துறை அமைச்சரோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தார். அதற்கான ஆதாரம் அப்ப எடுத்த போட்டோகிராஃப். அமைச்சர் யார் யார எப்ப சந்திக்கிறாருன்னு ஒரு ஃபைல் இருக்குமே, அதான் அபிஷியல் என்கேஜ்மெண்ட்ஸ் ஃபைல். அது இதோ. Please accept them as defence exhibits your honour.
Adjourned tomorrow.
நேத்து இதே வழக்குக்காக இந்த கோர்ட்டு கூடினப்ப நேரத்தை வச்சு நீங்க குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்கிற அளவுக்கு உங்க வக்கீல் பேசினார். நீங்க என்னன்னா ஒரு அமைச்சர், பெரிய மனுஷன், இந்த ஊர்ல பெரிய வசதியானவர், இப்படி தப்பு தப்பா டைம் காட்டுற ஓட்ட வச்சு கட்டிருக்கீங்க. வேற வாட்ச் கிடைக்கலையா?
My lord, இவர் தேவையில்லாம ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு.
யோ சும்மா ஏரியா, மன்னிச்சுங்க. தம்பி தான் ஏதோ சொல்லுதுன்னா, தம்பி இந்த வாட்சுடைய பேர் என்ன தெரியுமா? Rolex watch, gold. விலை எவ்வளவு தெரியுமா? 1,00,000 ரூபாய். இது ஆயுசு முழுக்க டைம் ஒரு செகண்ட் கூட்டி காட்டாது, குறைச்சு காட்டாது. எக்ஸாக்ட் டைம் சொல்ற ஒரே வாட்ச் இதுதான். ஓட்ட வாட்ச், ஓட்ட வாட்ச்.
நீங்க சொல்றத பார்த்தா இந்த வாட்ச் ஒரு செகண்ட் கூட்டியும் காட்டாது, குறைச்சும் காட்டாது.
ஆ நிச்சயமா.
நிச்சயமா?
அட நிச்சயமாப்பா.
My Lord, மந்திரி வடிவேல் கட்டியிருக்க இந்த கோல்டு ரோலெக்ஸ் வாட்ச் ரொம்ப துல்லியமா நேரத்தை காட்டும்னு நம்ம எல்லாருக்கும் முன்னாடி சொல்லியிருக்காரு. கொலை நடந்த அன்னைக்கு ஜனவரி 19ஆம் தேதி காலையில 11 மணிக்கு இவன் தான் இந்த அயோக்கியன் தான் இந்த கொலையை செஞ்சான்னு நான் இப்ப சொல்றேன்.
My Lord, court வரம்ப மீறி அவன் இவன் மரியாதை எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
Mister Prabhakaran, control yourself.
வரம்பு மீறி பேசினதுக்கு என்ன மன்னிக்கணும் my Lord. அந்த அளவுக்கு ஒரு அயோக்கிய கேவலமானவன். நேற்று எந்த போட்டோ ஃபைலையும் வச்சுக்கிட்டு இவர் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்க பயன்படுத்தினாரோ அதே போட்டோ ஃபைலை வச்சுக்கிட்டு இவர் குற்றவாளி தான் நான் நிரூபிக்கிறேன். நேற்று இவர் கொடுத்த போட்டோல இவர் கட்டியிருந்த வாட்சை மாத்திரம் கம்ப்யூட்டர்ல பெருசு பண்ணி பார்த்தா இவர் ஜெர்மன் மந்திரியை சந்திச்சது 11 மணிக்கு இல்ல 11:35க்கு தான் தெளிவா தெரியுது. ஆனா வாட்ச் தானே கழுத முன்ன பின்ன இருக்குன்னு பார்த்தா இவர் கட்டியிருக்க வாட்ச் தான் முன்ன பின்ன காட்டாத. என்ன வாட்ச்? ரோலெக்ஸ் கோல்டு 1 lakh. நிச்சயமா கேட்டா அடிச்சு சொல்ற நிச்சயம்னு. அதுதான் இந்த போட்டோ. இவரோட அபிஷியல் என்கேஜ்மெண்ட் ஃபைல்ல ஜெர்மன் மந்திரியை சந்திக்க வேண்டியது 11 மணிக்கு தான் போட்டிருக்கு. உண்மைதான். ஆனா இந்த பேச்சுவார்த்தை நடத்தும் மினிட்ஸ் ஃபைல் ஒன்னு எழுதுவாங்களே, அந்த மினிட்ஸ் ஃபைல்ல அந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சதே 11:35க்கு தான் போட்டிருக்கு. அந்த ஃபைலை உருவன மந்திரி இந்த ஃபைலை விட்டுட்டு வந்துட்டார். அது நான் உருவிட்டு வந்துட்டேன். ஓகே தானே? அந்த ஃபைலிங் போட்டோவையும் கோட்டாருக்கு சமர்ப்பிக்கிறேன்.
இந்த ஆதாரங்கள் அத்தனை வச்சு பார்க்கும்போது இந்த அயோக்கிய மந்திரி வடிவேல் தான் எங்க அம்மா கொலை பண்ணாருன்னு நிச்சயமா தெரியுது. அவனுக்கு அதிகபட்ச தண்டனையா மரண தண்டனை விதிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மயிலாட், தன்னை பெத்த தாயை ஒருத்தன் கொடூரமா கொலை செஞ்சான்னு தெரிஞ்சா எந்த மகன் உணர்ச்சி வேகத்துல பழி வாங்க தான் கிளம்புவான். அந்த சராசரி உணர்ச்சிகளை கூட அடக்கிக்கிட்டு சட்டத்து மேல இருக்க நம்பிக்கையில நான் இங்க நீதி கேட்டு நிக்கிறேன். நீங்க இன்னைக்கு கொடுக்க போற தீர்ப்பு என்ன மாதிரி சட்டத்தை நம்பிட்டு இருக்க இளைய சமுதாயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும், வழிகாட்டியா இருக்கணும். That's all your honour.
Judgment reserved.
அண்ணாச்சி, என் மகளை எப்படியாவது நீங்க தான் காப்பாத்தணும்.
யாருமா நீங்க? உங்க பொண்ணுக்கு என்னாச்சு?
நான் ஜட்ஜோட மனைவி. எங்க வீட்டுக்காரர் உங்க மனைவியோட கொலை கேஸ் விஷயமா இன்னைக்கு தீர்ப்பு சொல்ல கோர்ட்டுக்கு போயிருக்காரு. தீர்ப்பு எங்களுக்கு சாதகமா இருக்கணும், இல்லைன்னா உன் மகளை உயிரோட பார்க்க முடியாதுன்னு அந்த மந்திரியோட ஆட்கள் என் பொண்ணை கடத்திட்டு போயிட்டாங்க. எப்படியாவது என் மகளை நீங்க தான் காப்பாத்தி கொடுக்கணும்.
நீங்க தைரியமா வீட்டுக்கு போங்க. உங்க பொண்ணு கண்டிப்பா திரும்பி வருவா. போங்கம்மா. காயத்ரி, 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 காயத்ரி.
சொல்லு, எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க? சொல்லு சொல்லு.
அண்ணாச்சி, இந்த துட்டால எத்தனையோ பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இந்த துட்டால ஒருத்த செத்தாங்கிற பழி உங்களுக்கு வர வேணாம். அண்ணாச்சி, அண்ணாச்சி என்னை காப்பாத்துங்க அண்ணா. எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறேன் அண்ணாச்சி, என்னை காப்பாத்துங்க அண்ணாச்சி. அண்ணாச்சி, அண்ணாச்சி என்னை காப்பாத்துங்க அண்ணாச்சி.
யோ ஜட்ஜு, காயத்ரி கொலை வழக்குல எனக்கு சாதகமா தீர்ப்பு கொடுத்தது. உன் பொண்ணு என்கிட்ட தான் பத்திரமா இருக்க.
நடந்த சம்பவங்களையும் சந்தர்ப்ப சாட்சியங்களையும் வைத்து பார்க்கும் பொழுது வடிவேலுதான் இந்த கொலையை செய்தார் என்பது சந்தேகத்திற்கு இடமில்லாமல் ருஜுவாகிறது. ஆகவே அவரை EPCO 302 பிரிவின்படி குற்றவாளி என தீர்மானித்து அதிகபட்ச தண்டனையான மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கிறார்.
உடனே வீட்டுக்கு போங்க. பிரியா, அப்பா கூட வீட்டுக்கு போ, நான் வரேன். பிரபா, என்ன புரிஞ்சுக்க தான் நான் உன்னை கேட்டுட்டு இருந்தேன். ஏன் வழியில தான் நீ வரணும்னு அவசியப்படல. எந்த வழி நல்ல வழியில படுதோ அந்த வழியில போ. எந்த வழியில போனாலும் ஏழை மக்களுக்கு பாதுகாப்பா இரு.